ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, சிலர் உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்பது உனக்கு தெரியும். வாழ்க்கையில் உனக்கு நிறைய நம்பிக்கையான விஷயங்களை சொல்லி சொல்லி கடைசியில் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்பது உனக்கு நன்றாக தெரியும். ஆனால் நீயும் எல்லா விஷயத்தையும் தெரிந்து கொண்டு அவர்களிடம் பழகி கொண்டு இருக்கிறாய். தங்கமான பிள்ளையே, உன்னுடைய வாழ்வில் எல்லோரும் உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்று தெரிந்தும் அவர்களிடம் எல்லாம் பழகுகிறாய் என்றால் நீ எப்பேற்பட்ட அன்புக்காக ஏங்குகிறாய். தங்கமான பிள்ளைக்கு அன்பான ஒரு உறவை நான் அனுப்பி வைக்கிறேன். என் தங்கமே, எப்பொழுதும் அன்புக்காக ஏங்கி தேவையில்லாமல் மற்ற விஷயத்தில் ஏமாந்து விடாதே. நீ நீயாக இரு. உனக்கு யாராவது உண்மையான அன்பு கொடுத்தார்கள் என்றால் அதை திரும்ப கொடு. மற்றபடி பொய்யான அன்பு கொடுக்கிறார்கள் என்று தெரிந்தும் அவரிடம் பேச வேண்டும் என்பதற்காக ஒரு பொழுதும் ஏமாந்து தேவையில்லாமல் கசப்பான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்காதே. சில நபர்கள் உன்னுடைய முகத்திற்கு நேராக நல்லவர்கள் போல இருப்பார்கள். ஆனால் பின்பு செய்ய வேண்டிய காரியங்கள் அனைத்தை துரோகத்தையும் செய்து விடுவார்கள். உன்னை சுற்றி இருப்பவர்கள் முழுமையான நிறைய பேர் அப்படித்தான். உனக்கு நேராக நல்லபடியாக உன் பெயரை சொல்லி சொல்லி கூப்பிட்டு கூப்பிட்டு உன்னிடமிருந்து எல்லா விஷயத்தையும் பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் பார், உன்னிடம் தேவை இல்லாமல் உனக்கு முதுகுக்கு பின்னால் போய் பிரச்சனையை தான் உண்டாக்குகிறார்கள். எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கசப்பான விஷயங்களை சரி, இனிப்பான விஷயங்களையும் சரி, மற்றவரிடம் நீ பகிர்வது மிகவும் தவறான ஒரு விஷயம். எப்பொழுதும் யாரிடமும் பகிராதே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ பகிர வேண்டும், உன் மனதுக்கு ஆறுதலான வார்த்தை வேண்டும் என்றால் உன் தாயிடம் சொல், இல்லை என்றால் நீ விரும்பும் தெய்வத்திடம் சொல். மற்றபடி யாரிடமும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ பகிர வேண்டும் என்ற அவசியம் ஒரு பொழுதும் கிடையாது. எப்பொழுதும் நீ ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும் தங்கமே, கவலையான நேரத்திலும் சரி, சந்தோஷமான நேரத்திலும் சரி, உனக்கு துணையாக இருப்பது நீ இஷ்டமாக வணங்கும் உன் தெய்வம் மட்டும்தானே தவிர மற்றபடி யாருமே கிடையாது. தெய்வங்கள் ஆனவர்களை நீங்கள் எப்பொழுதும் என்ன நினைக்கிறீர்கள்? அவசரத்திற்கு உதவியே செய்யாதவர்கள் தான் தெய்வம் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. உங்களுக்கு உதவி செய்கிறோமா இல்லையா என்று எங்களுக்குத்தான் தெரியும். நீங்கள் தான் தேவையில்லாமல் ஏதேதோ போட்டு குழப்பிக்கொண்டு இருக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்வில் நீங்கள் தொலைத்த அனைத்து விஷயங்களையும் நாங்கள் தருவோம். ஆனால் சீக்கிரத்தில் தருவோம். ஆனால் எப்பொழுது தருவோம் என்பது உங்களுக்கு தெரியாது. உடனடியாக கூட சில சமயங்களில் தருவோம், சில சமயங்களில் கால தாமதம் ஆக்கி கூட தருவோம். ஆனால் நிச்சயமாக உங்கள் வாழ்வில் நீங்கள் கேட்டதை நாங்கள் தந்து விடுவோம். ஆனால் சில பேருக்கு அது பொறுமை இல்லாத காரணத்தினால் தெய்வம் எதுவுமே தருவது இல்லை என்ற விஷயத்தை அப்படியே எடுத்த உடனேயே சொல்லிவிடுகிறீர்கள். நீங்கள் மட்டும் எல்லா விஷயத்தையும் எடுத்த உடனேயே தெய்வத்திற்கு சொல்லி அடுத்த நிமிஷம் எல்லா விஷயத்தையுமே செய்து விடுகிறீர்களா? சொல்லுங்கள் பார்க்கலாம்.
நீங்களும் இன்று செய்கிறேன் நாளை செய்கிறேன் என்று தானே. உன் வாழ்க்கையில் இருக்கும் எல்லா பிரச்சனைகளும் முடியும். உன் வாழ்க்கையில் இருக்கும் சந்தோஷங்களானது துவங்கும். இனிமேல் பார் உன் வாழ்க்கையில் எவ்வளவு நல்ல காரியங்கள் மட்டும் நடக்கும் என்று. இதற்கு மேல் நீ புலம்ப வேண்டிய அவசியம் ஒரு நாளும் இருக்காது. தைரியமாக மட்டும் இரு, எல்லாமே உனக்கு சாதகமாக நடக்கும். இப்பொழுது நடக்கும் எதையும் வைத்து வாழ்க்கையை தீர்மானித்துவிட்டு தேவையில்லாமல் குழப்பத்தில் தவிக்காதே. இப்பொழுது நடக்கும் எதுவுமே உனக்கானதல்ல. இதெல்லாம் சோதனைக்கான ஒரு காலம் தானே தவிர இது உன் வாழ்க்கையின் நிரந்தரமான காலம் அல்ல. புரிந்து கொள், எல்லாம் மாறும். உன்னுடைய வாழ்க்கைக்கு தகுந்தது போல எல்லா விஷயங்களையும் நீ உன் வாழ்க்கைக்கு தகுந்தது போல நீயாகவே மாற்றுவாய். இந்த வாராகியாகிய நான் உனக்கு இந்நேரம் சத்தியம் செய்து தருகிறேன். இது உண்மையில் இது உன் வாழ்க்கை கிடையாது, உன்னுடைய கர்ம வினைக்கான வாழ்க்கை. இதை நீ அனுபவித்து விட்டாய். இனிமேல் பிறக்கப் போகும் ஒவ்வொரு நாளும் உனக்கான நாளாக, இன்பமான நாளாக மட்டுமே அமையும். கோபத்தை விடு. என் மீதும் நீ அதிகமாக கோபப்படுகிறாய், மற்றவன் மீதும் நீ அதிகமாக கோபப்படுகிறாய். காரணம் கேட்டால் அவ்வளவு வலிகளை நான் சுமந்திருக்கிறேன் என்கின்றாய். இந்த உலகத்தில் யார் அதிகமான வலிகளை சுமக்காமல் இருக்கிறார்கள் சொல் பார்க்கலாம். எல்லோருக்குமே அதிகமான வலிகள் இருக்கும். எல்லோருமே கோபத்தை காட்டினார்கள் என்றால் யாரும் யாரிடமும் பேசக்கூட முடியாது. கோபத்தை குறைத்துக்கொள், சீக்கிரத்தில் எல்லாம் மாறும் உன் வாழ்க்கையில். கோபத்தை குறைத்தால் உன்னை விட இந்த உலகத்தில் அழகான பெண், நல்ல பிள்ளை யாருமே கிடையாது. கோபத்தை மட்டும் விடு, சீக்கிரத்தில் எல்லாவற்றையும் நானே மாற்றுகிறேன். நீ அழகான பிள்ளைதான். உன்னுடைய மனமானது தூய்மையானது. நீ யாருக்கும் எந்த ஒரு நிலையிலும் எந்த ஒரு தீங்கையும் நினைத்தது கூட கிடையாது. ஆனால் இப்பொழுது உன்னிடம் இது இருக்கக்கூடாது என்றால் கோபம்தான். தயவு செய்து கோபத்தை குறைத்துக்கொள். வாழ்க்கையில் பிரச்சனை வந்தால் மாறாதது என்பது எதுவுமே கிடையாது, மாறும் நிச்சயமாக. இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டு இருக்கும் இந்த நிலைமையில் இருக்கும் மோசமான காலகட்டங்கள் மாறும். உன்னுடைய ஆசைகளும் உன்னுடைய கனவுகளும் உன்னுடைய ஏக்கங்களும் நிச்சயமாகவே குறைக்கும். வாழ்க்கையில் ஏக்கங்கள் இல்லாத வாழ்க்கையாகவே நான் மாற்றி அமைத்து தருகிறேன். அழகான உன்னுடைய வாழ்க்கையில் இனி எல்லா நல்லதுகளையும் நீ பார்ப்பாய். புரிகிறதா? நான் சொன்னால் நான் செய்வேன், அது உனக்கு தெரியும். சில சமயம் காலதாமதம் ஆகுவதினால் எதுவும் நடக்காது என்று நீயாகவே தீர்மானித்து விடுகிறாய். தங்கமே, காலதாமதம் ஆனாலும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எல்லா நல்லதும் நடக்கும். காலதாமதம் என்ன, 10 வருஷமா 15 வருஷமா? இல்லை, 1 மாதம் 2 மாதம் ஒரு 6 மாதம் இவ்வளவுதான் தவிர உன் வாழ்க்கையில் எல்லாம் மாறும். ஆனால் இப்பொழுது எல்லா மாதத்தையும் கடந்து வந்து விட்டாய். இனிமேல் உன் வாழ்க்கையில் இத்தனை நாள் காத்திரு, அத்தனை நாள் காத்திரு என்று ஒருபொழுதும் சொல்ல மாட்டேன்.
இனிமேல்தான் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நீ அனுபவிப்பாய். கஷ்டங்கள் முடிந்துவிட்டது, இஷ்டமான காலம் பிறந்து விட்டது. இனிமேல் நீ ஒவ்வொரு காலகட்டத்திலும் நீ என்னுடைய லீலைகளை மட்டும் காண்பாய். ஒரு அம்மா ஒரு பிள்ளைக்கு இதை செய்து தருகிறேன், இந்த இடத்திற்கு கூட்டு போகிறேன், இந்த விஷயத்தை இன்று வாங்கி தருகிறேன் என்று சொன்னால் அவள் நிச்சயமாக அந்த விஷயங்கள் அனைத்தையும் செய்வாய். அது நான் இன்று உனக்கு சொல்கிறேன். சீக்கிரத்தில் உன் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கசப்பான விஷயங்களையும் மாற்றுகிறேன். தூரத்தில் நான் இல்லை, உன் பக்கத்தில் தான் இருக்கிறேன். நீ நினைக்கிறாய் கடவுள் எல்லாம் தூரத்தில் இருக்கிறார்கள், நம் கூப்பிட்டால் மட்டும்தான் அவர்களுக்கு காதில் விழும், நம் என்ன சொன்னாலும் அது மட்டும்தான் காதில் விழும், நம் தவறு செய்தால்தான் அவர்களுக்கு தெரியும், நல்லது செய்தால்தான் தெரியும் என்பது. தங்கமே, தூரத்தில் இல்லை, உன் பக்கத்தில் தான் இருக்கிறோம். நீங்கள் ஒவ்வொரு நொடியும் எங்களை அழைத்து கொண்டேதான் இருக்கிறீர்கள். அதனால் நாங்கள் எப்பொழுதும் உன்னுடைய பக்கத்தில் தான் இருப்போம். உன்னுடைய இஷ்ட தெய்வமும் சரி, உன்னை காவல் காக்கும் தெய்வம் இந்த வாராகியும் சரி, எந்த ஒரு நிலையிலும் உன்னை விட்டு நகர மாட்டோம். புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தான் தெய்வங்களை புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வங்கள் எப்பொழுதும் உங்களுடன் தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சீக்கிரத்தில் அனைத்து சுப விஷயங்களும் நடக்க நான் உனக்கு ஆசீர்வாதம் செய்து தருகிறேன். போதும், உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டம் போதும். இனி நீ பார்க்க போகும் விஷயங்கள் எல்லாம் இன்பமான விஷயங்களே. தைரியமாக இரு. எப்பொழுதும் என்னாலும் இந்த வாராகி ஆகிய நான் உன் கூடவே இருந்து உனக்கு அருள் புரிவேன். ஜெய் வாராகி.